Sabitha Talks நேயர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் சினிமாவில் ஹீரோயினாக நடிக்கிறதுக்கு கவர்ச்சி தேவையில்லை என்று நிரூபித்து தமிழ் சினிமா ரசிகர்களின் கனவு கன்னியாக வலம் வந்த ஒரு நடிகை. பொதுவாகவே ஹீரோயின் அப்படின்னா 20 வயசுல கனவு கன்னியாக இருந்து 40 வயசு தாண்டின பிறகு இவங்களா அவங்க அப்படின்னு நம்ம ஆச்சரியப்படும் அளவுக்கு அவங்களோட தோற்றம் மாறி போயிடும். இதை உருவகேலியாக சொல்லலை, ஒரு பதிவாக நான் இங்கே சொல்கிறேன். ஆனால் 50 வயதை கடந்த பிறகும் கூட அதே இளமையோட அதே துடிப்போட ஒரு ஹீரோயின் மெட்டீரியல் போல இருக்கிற ஒரு அழகான நடிகை தான் நடிகை நதியா. நதியாவுடைய பூர்வீகம் கேரளா. ஆனாலும் அவங்க பிறந்து வளர்ந்தது எல்லாமே படித்தது எல்லாமே மும்பையில். மும்பையில் அவங்க பள்ளி மாணவியாக இருக்கும்போதே மாடலிங் துறையிலேருந்து அவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வருது. ஆனாலும் படிக்கணும், படிப்பில் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க அந்த வாய்ப்பை எல்லாம் மறுத்துடுறாங்க. அதன் பிறகு ஒரு கட்டத்தில் அவங்களுக்கு சினிமாவில் வாய்ப்பு கிடைக்குது. நதியாவுடைய இயற்பெயர் சரினா, பெற்றோர்கள் வைத்த பெயர் சரினா. ஆனால் அவங்க சினிமாவில் நடிக்க வந்த பிறகு மலையாள இயக்குனர் பாசில் என்பவர் தனது படத்தில் அவங்க நடிக்கும்போது இந்த சரினான்ற பெயர் சினிமாவுக்கு ஒத்து வராது அப்படின்னு சொல்லி அவர் தான் நதியாங்கிற பெயரை அவங்களுக்கு வைக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 4 வருடங்கள் மட்டுமே சினிமாவில் நடித்து கிட்டத்தட்ட 27 படங்கள் அவங்க நடிச்சிருக்காங்க. அந்த 27 படங்களும் குறிப்பிட்டு சொல்லும்படியான ஒரு வெற்றி படங்களாக தான் நதியாவுக்கு அமைஞ்சிருக்கு. ஒரு 4 வருடம் மட்டுமே நடித்தாலும் கூட இன்றைக்கும் அவங்க ஒரு கதாநாயகின்ற இடத்துல தான் அவங்கள பார்க்க முடியுது. மும்பையில் நதியா படிச்சுட்டு இருக்கும்போதே பக்கத்து வீட்டில் இருந்த சிரிஷ் அப்படிங்கிறவரோட அவங்களுக்கு ஒரு நட்பு ஏற்படுது. போக போக அந்த நட்பு காதலாக மாறுது. ஒரு முறை அவங்க தோழியை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய காதலரான சிரீஷை பார்க்க போனது அவங்க நதியாவுடைய அப்பாவுக்கு தெரிஞ்சு போயிடுது. அதனால் முதல்ல அவர் வந்து கோவப்படுறாரு. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அந்த சிரீஷுடனான அந்த காதலை அவங்க ஏற்றுக்கிறாங்க. வீட்டில் பெற்றோர் சம்மதித்த பிறகு சிரீஷ் என்ன பண்ணுறாருன்னா, வெளிநாட்டுக்கு போய் படித்து இன்னும் நிறைய சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் கிளம்பி போயிடுறாரு. வெளிநாட்டுக்கு போன பிறகு அந்த கேப்பில் ஏதாவது பண்ணணும், நம்ம கலைத்துறையில் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி நதியா ஒரு முடிவெடுக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் மலையாள இயக்குனர் ஃபாசில் அப்படிங்கிறவர் தன்னுடைய புதிய படத்துக்கு ஒரு புதுமுக நடிகையை தேடிட்டு இருக்காரு. அப்போ தன்னுடைய சகோதரர் மூலமாக நதியாவை பற்றி தெரிய வரும்போது என் படத்தில் நடிக்கிறியா அப்படின்னு அவர் கேட்க இவங்களும் வந்து ஒத்துக்கிறாங்க. அந்த மலையாள படத்தில் அவங்க தன்னுடைய சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தியதன் காரணமாக அந்த வருஷமே முதல் படத்துக்கே சிறந்த நடிகைக்கான ஃபிலிம்ஃபேர் விருதும் அவங்களுக்கு கிடைக்குது. அதன் பிறகு அவங்க தமிழில் பூவே பூச்சூடவா அப்படிங்கிற படத்தின் மூலமாக தமிழுக்கு அறிமுகமாக்குறாங்க. அந்த படத்தில் ரொம்ப சிறப்பான ஒரு நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பாங்க. அந்த படம் நடிச்சிட்டு இருக்கும்போது இவங்க பிறந்து வளர்ந்ததெல்லாம் மும்பை அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு அவ்வளோவா தமிழ் உச்சரிக்க வரல. அந்த மாதிரி சமயத்தில் டைரக்டர் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த படத்தோட இயக்குனர், பூவே பூச்சூடவா படத்தோட இயக்குனர், அந்த படத்தில் பாட்டி கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்த நடிகை பத்மினி அம்மா கிட்ட தமிழ் கற்றுக்க சொல்லி அவங்கள சொல்கிறாங்க. அப்போது நடிகை பத்மினி அம்மா கிட்டேயும் இன்னொரு தமிழாசிரியர்கிட்டையும் இவங்க தமிழ் கற்றுக்குறாங்க. இப்படி அவங்க தமிழில் அறிமுகமாகி பல படங்கள் நடிக்கிறாங்க. தொடர்ச்சியாக வந்து சத்யராஜ், மோகன், பிரபு, ரஜினி இந்த மாதிரி பல முன்னணி கதாநாயகர்களோட அன்றைய காலகட்டத்தில் முன்னணி கதாநாயகர்களாக இருந்த எல்லாரோடையும் அவங்க நடிச்சிருக்காங்க. எந்த படத்தில் நடித்தாலும் அவங்களுடைய உடை சார்ந்தும் அவங்களுடைய தோற்றம் சார்ந்தும் ரொம்ப ரொம்ப அவங்க வந்து ஒரு பக்கத்து வீட்டு பொண்ணு மாதிரி, நம்ம பக்கத்து வீட்டில் ஒரு பொண்ணு இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு தோற்றத்தில் தான் அவங்க இருப்பாங்க. இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, 90களில் நதியாவுடைய பேரில் நிறைய பொருட்கள் விற்பனையாச்சு. நதியா ட்ரெஸ்ஸு, நதியா கொண்டை, நதியா கம்மல், நதியா புடவை, நதியா வளையல் அப்படின்னு சொல்லி நதியாவுடைய பெயரை வைத்து மிக பெரிய வணிகமே நடந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். நதியா கொண்டெல்லாம் ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக இருந்தது. அப்படி பெண்கள், குறிப்பாக பெண்கள் வந்து நதியாவுடைய அந்த தோற்றத்தை, அந்த உடையை, அவங்க அணிஞ்ச ஒரு நகைகளை அணிந்து கொள்வதில் பெரிய ஆர்வம் காட்டியது அப்படிங்கிறது நதியா தமிழ் சினிமா மூலமாக நம்ம சமூகத்தில் ஏற்படுத்தின மிகப்பெரிய பாதிப்பு அப்படின்னு சொல்லலாம். நடிகை நதியா பற்றி இரண்டு முக்கியமான விஷயங்களை நான் இங்கே பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். பொதுவாகவே தமிழ் சினிமாவில் ஹீரோயின் அப்படின்னா அவங்கள பற்றிய கிசுகிசுக்களும் சேர்ந்தே வந்துகிட்டே இருக்கும். அவங்கள பற்றிய செய்திகள் அப்படிங்கிறது பெரும்பாலும் கிசுகிசுக்களாக இருக்கும். ஆனால் நடிகை நதியாவை பொறுத்தளவுக்கு கிசுகிசுக்களே வராத ஒரு நடிகை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அதே மாதிரி கிளாமர் ரோல்ஸ்க்கு நோ சொன்ன ஒரு தைரியமான ஒரு நடிகை அப்படின்னும் நதியாவை பற்றி சொல்லலாம். ஏன்னா கிளாமர் ரோலில் நடித்தாதான் அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் அப்படின்னும் போது எனக்கு அவ்வளோலாம் ஒன்றும் அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி தவிர்க்கக்கூடிய, இப்படித்தான் ஒரு கதாபாத்திரத்தில் நடிப்பேன், இப்படித்தான் உடை அணிவேன் அப்படிங்கிறதுல ஒரு கண்ட்ரோல் வச்சிருந்த, அதை கண்டிப்போடு வெளிப்படுத்திய ஒரு நடிகையாக நடிகை நதியாவை பார்க்க முடியும். இவங்க நடித்த படங்கள் அப்படின்னும் போது பூவே பூச்சூடவா, மந்திர புன்னகை, ராஜாதி ராஜா, இந்த மாதிரி பல படங்களை நம்ம சொல்லிட்டே போகலாம். தமிழில் ரொம்ப முக்கியமான படங்களை அவங்க நடிச்சிருக்காங்க. இதில் என்ன அப்படின்னா, அவங்க ஒரு தமிழ் நடிகையில் ஒரு உச்ச நட்சத்திரமாக இருந்த அந்த சமயத்தில் ரஜினி அவர்களோட அவங்க ராஜாதி ராஜா படம் நடிச்சிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் அவங்க ஒரு முன்னணி கதாநாயகியாக இருக்கிறதுனால சிரீஷ் அவர்கள் வெளிநாட்டில இருந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வளர்ந்த பிறகு அவர் வந்து கேட்குறாரு, நீ இந்த அளவுக்கு ஒரு பெரிய நடிகையாக புகழின் உச்சியில் இருக்கியே, இன்னமும் என் மேலே காதல் இருக்கா அப்படின்னு சொல்லி அவர் கேட்கும்போது, எனக்கு சினிமாவை விடவும் உன் காதல் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி அந்த ராஜாதிராஜா படத்தோட நான் நடிக்கிறத ஸ்டாப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சினிமாவுக்கு பாய் பாய் சொல்லிட்டு அந்த உச்ச நட்சத்திரமாக இருந்த அந்த இடத்துல இருந்து அவங்க தன்னுடைய காதலரை திருமணம் செய்து கொண்டு அமெரிக்காவில் போய் செட்டில் ஆயிட்டாங்க. திருமணத்திற்கு பிறகு முழுமையாக சினிமாவுக்கு பை பை சொல்லிவிட்ட நதியா அவர்கள் மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு எம் குமரன் சன் ஆஃப் மகாலட்சுமி அப்படிங்கிற படத்துக்காக ஜெயம் ரவி அவர்களின் அம்மாவாக நடித்திருந்தார். அதுலேயும் அவங்களுடைய நடிப்பும் அவங்களோட ரீஎன்ட்ரியும் எல்லாராலும் பேசப்பட்டது. இந்த நதியா அவர்களை திரும்ப ரீஎன்ட்ரியில பார்த்த பிறகு எல்லாருக்கும் அந்த கேள்வி, எப்படி இவங்களுக்கு வயசே ஆகாதா அப்படிங்கிறது. அவ்வளோ அழகா ஹீரோயின் அசினுக்கு இணையான ஒரு இன்னொரு கதாநாயகி மாதிரி தான் அந்த படத்துல அவங்க இருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த எம் குமரன் சன் ஆஃப் மகாலட்சுமி படத்துக்கு பிறகும் தாமிரபரணி, பட்டாளம், அப்புறம் சண்டை, தெலுங்குல வந்த மிஸ் இந்தியா, இப்படி பல படங்கள்ல அவங்க நடிச்சிருக்காங்க. சில தெலுங்கு படங்கள்ல, மலையாள படங்கள்ல அத்தையாக, அம்மாவாக கதாநாயகர்களுக்கு நடிச்சிருக்காங்க. இப்படி தமிழ் சினிமாவால் மறக்க முடியாத, தமிழ் சினிமா ரசிகர்களால் மறக்க முடியாத ஒரு கதாநாயகி, தமிழ் சினிமாவுடைய மார்க்கண்டேயன் அப்படின்னு சொல்ற அளவுக்கான ஒரு கதாநாயகி அவர்களை பற்றிய சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் நன்றி. அடுத்த சில சுவாரஸ்யமான தகவல்களோடு அடுத்த காணொளியில் சந்திப்போம். வணக்கம்.